உலகெங்கும் வாழும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமி ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு மார்கழி மாத பலன்களை பற்றி 12 ராசி என்பவர்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த மார்கழி அப்படின்னாவே சிறப்பு மிக்க ஒரு முக்கியமான மாதம். ஒரு வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் எப்போ நடக்கும் அப்படின்னா மார்கழி மாதத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் தை மாதத்துல அறுவடை செய்யற மாதிரி சூழ்நிலைகள் வரும். அதனாலதான் பாத்தீங்கன்னா மகர சங்கராந்தி அப்படின்னு தை மாசத்துல கொண்டாடுறோம். அதற்கான ஆரம்ப காலம் எது, நிறைய விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதம் எதுன்னு கேட்டா மார்கழி மாசத்துல தான். மார்கழி மாசத்துல சுப நிகழ்ச்சிகளை மட்டும் தள்ளி வைக்கிறோம், அவ்வளவுதான். மற்ற விஷயங்கள் எல்லாமே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்துல பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு. அதே போல சிவனை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அது எப்ப செய்யணும் அப்படின்னா காலையில 4 மணிக்கு முதல் 7 மணிக்குள்ள செய்யறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்க. அதிகாலை வேலையில செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள், நீங்க எதிர்பார்க்காத மாற்றங்கள் நடக்கும். முக்கியமா பண வரவுகள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாசத்துல, காரணம் என்ன, குருவுடைய பார்வை இந்த மாதத்துல சூரியனுக்கு இருக்கு. அதனால பண வரவுகள் வேணும், நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா 4 மணிக்கு எந்திரிங்க. 4 to 5 நீங்க ஆத்மாத்மா மனசார உங்க வீட்டில் எங்க வேணா உட்காந்து நீங்க பிரார்த்தனையை பண்ணீங்க. உங்களுடைய தேவைகளை நீங்க மனசுல நினைச்சிட்டு ஒரு பிரார்த்தனையை வச்சீங்க அப்படின்னா அது சிவன்ட்டா இருந்தாலும் சரி பெருமாள்கிட்ட இருந்தாலும் சரி, ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மார்கழி மாதம் இருக்கும். இந்த மார்கழி மாதத்துல 12 ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். விருச்சக ராசி அன்பர்களுக்கு மார்கழி மாத பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். விருச்சக ராசி அன்பர்களுக்கு உங்க ராசியாதிபதி 2ஆம் இடத்துல இருக்கார், தனஸ்தானத்துல இருக்காரு. சூரியனுடன் இணைந்து அந்த சூரியனையும் செவ்வாயும் குரு பார்வையிடுகிறார். இது வந்து ஒரு மிக விசேஷமான யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த மார்கழி மாசத்துல நீங்க நினைச்சதெல்லாம் நடக்க போகுது, நினைச்சதெல்லாம் நடக்க போகுது. வாழ்க்கையில எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எல்லாத்தையும் தடை இருக்கு, தாமதம் இருக்கு, எதை எடுத்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, மென்மேலும் பிரச்சனை தான் வளருதே தவிர எனக்கு எதுவும் நல்லது நடக்கலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மார்கழி மாசத்துல நீங்க சொல்றதுதான் நடக்க போகுது, நீங்க நினைச்ச விஷயங்கள் தான் நடக்க போகுது. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடிய விருச்சக ராசி என்பவர்களுக்கு தொழில்ல லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய நேரம். அது மட்டும் இல்லாம பலவிதமான பண வரவுகள் மூலமாக உங்களுடைய நீண்ட நாள் கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு இருக்கு. அந்த பணம் வந்துருச்சுன்னா போதும் சார், என் கடன்லாம் தீர்த்துருவேன் சார். அந்த பணம் வர்றதுக்கு என்ன வழி அப்படின்னா தொழில நிறைய முயற்சிகள் பண்ணணும்.
சார் நான் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. இந்த மாசத்துல நீங்கள் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும், நிறைய வாய்ப்புகள் வரும். அதன் மூலமாக தொழிலில் பண வரவுகள் வரும், அது மூலமாக சந்தோஷமா இருப்பீங்க. அதே போல இடம் வித்து காசு வர வேண்டியிருக்கு, வீடு வித்து காசு வர வேண்டியிருக்குன்னு நினைக்கக்கூடிய விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்துல அந்த இடம் விற்கும், வீடு விற்கும், அதன் மூலமாக பண வரவு வரும். அதே போல விருச்சக ராசியா இருக்கீங்க, வேலையில ஒரு நெருக்கடி இருக்குன்னா இந்த மாசம் மாறுங்க. அந்த மாசம் மாறும்போது என்னன்னா உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான படிப்புக்கான வேலை கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை. நிறைய விருச்சக ராசி என்பவர்கள் டெம்பரவரியா நிறைய ஒர்க்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க, டெலிவரி ஒர்க் இந்த மாதிரி ஒர்க்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதத்துல நீங்க படிப்புக்கு தகுந்தாற் போல ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலை உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்வது நல்லது. அதே மாதிரி விருச்சக ராசியா இருக்கீங்க, நீண்ட காலமா ஒரு கம்பெனியில் வேலை செய்றீங்க, ஒரு 10 வருஷமா வேலை செய்யறேன் சார், ஒரு 15 வருஷமா வேலை செய்கிறேன், எனக்கு டெவலப்மெண்ட்டே இல்லை, குரோத்தே இல்லைன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாசத்துல ஒரு வேலை மாற்றம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். வேலையே கிடைக்க மாட்டேங்குது சார், எனக்கு எல்லாம் முயற்சி பண்ணி நடக்கல சார் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், இந்த மாதத்துல நீங்க இடம் மாற்றம் செய்து வேலை மாற்றம் செய்து கொள்வது நல்லது. ஒரு இடம் மாறுங்க, அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஒரு வீடு மாறுங்க, அதன் மூலமாக ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதுமாதிரி வெளிநாடு யோகங்கள்லாம் வரக்கூடிய நேரம் சூப்பராக கிடைக்கக்கூடிய நேரம். இந்த மாசத்துல கொஞ்சம் உடல்நலம் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு இருக்கிறது, உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். முக்கியமாக சுகர் ப்ராப்ளம் இருக்குன்னா அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான சான்சஸ் இருக்குது, அதை விட கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த மாதத்துல வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பல்வேறு விதமான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரம். அங்கேயே ஒரு வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, அங்கேயே ஒரு PR status கிடைக்கிறதுக்கு என்னெல்லாம் ட்ரை பண்ணுமோ ட்ரை பண்ணுவீங்க. அதே மாதிரி அங்கேருந்து வேற கண்ட்ரிக்கு மாறுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு. இந்தியா கூட வந்து சில நேரங்களில் சில பேர் பிஸ்னஸ் ஏதாவது பண்ணலாம், இந்தியாவில் வந்து நம்ம வந்து ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பித்து நம்ம அதை ஃபாரின்ல பண்ணலாம்னு யோசிக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகமாக நிலவக்கூடிய மாதம். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதில் திருமணத்துக்கு முயற்சி பண்ணினா திருமணம் நடக்கும். குழந்தை பேருக்கு முயற்சி பண்ணால் குழந்தை பேர் கிடைக்கும். அதே போல் இந்த மாதத்தில் உங்களுடைய கூட பிறந்தவங்களால, உங்களுடைய அப்பானால முக்கியமாக உங்களுக்கு பல்வேறு விதமான லாபங்கள் உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்வது. பூர்வீக சொத்து ஏதாவது ட்ரை பண்றீங்கன்னா இந்த மாசத்துல முயற்சி பண்ணுங்க, நடக்கும். காதல்ல வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காதல்ல ஏதாவது ஒரு பிரேக்கப் இருக்குன்னா அதெல்லாம் தாண்டி அந்த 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 பழைய காதலே உங்களுக்கு வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. காதல்ல திருமணமா மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதை நீங்க உங்க ஃபேமிலியில சொன்னா உங்களுக்காக உங்களுடைய அப்பா அம்மா ஒத்துட்டு செய்வாங்க. ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருந்தா கூட அதெல்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா இருக்கு. மொத்தத்துல விருச்சக ராசி என்பவர்களுக்கு பொருளாதார வசதி, தன வரவுகள், அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதம். கொஞ்சம் உடல் நலத்துல மட்டும் கவனமாக இருப்பது சிறப்பு.